Hello friends, welcome to Lithika samayal. வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்காங்க. இட்லி மாவு புளிக்காமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்குங்க. அடுத்து இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவு கடல மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா விஸ்கால நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இட்லி மாவில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதனால் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா வந்து போண்டா போடுறதுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா கிடைக்கும். கையால் க கலையிறத விட ஒரு விஸ்கால நல்லா கலந்திங்கன்னா நல்லா நமக்கு மாவு கிடைக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்குன்னு. இந்த அளவுக்கு நமக்கு பக்குவமாக நல்லா கலந்துக்கணுங்க. அப்போ தான் போண்டா போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூட என்னென்ன பொருள் சேர்த்துக்கலாம்னு பார்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கு. சீரகம் இல்லை சோம்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி இட்லி மாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்தாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்க்கும் போது போண்டா நல்லா உப்பிக்கிட்டு வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவு நம்ம மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு போண்டா நமக்கு கிடைச்சிதுங்க. இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே நம்ம போண்டாவை போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. திட்டமான சைஸாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக எடுத்திங்கன்னா உள்ளுக்குள்ளே மாவாக இருக்கும். இந்தமாரி சின்ன சைஸாக எடுத்து போட்டு எடுத்துக்கலாங்க. போண்டா செய்கிறதுக்கு உளுந்தை ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இட்லி மாவு இருந்தாலே போதும், நமக்கு அதே சுவையில் நமக்கு போண்டா செஞ்சிடலாங்க. இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு இதுமாரி நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நமக்கு வெந்திருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடுங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மாவாகவே இருக்கும். அதனால் மிதமான தீயில வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக கலர் வந்த பிறகு நம்ம எடுத்துடலாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு டக்குன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸை நம்ம வந்து செஞ்சு கொடுத்துர்லாங்க. ரொம்பவே ஈஸிங்க இந்த மெத்தடில் நம்ம செய்கிறது. பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த மெத்தடில் நம்ம போண்டா செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமே போதுங்க. டக்குன்னு டீ போகிற நேரத்தில் நம்ம இந்த போண்டா ரெசிபி செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கிற இட்லி மாவை வச்சு ஒரு போண்டா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.